மலை பிரசங்கத்தில் இயேசுவின் போதனைகளை நேரடியாக பெற்றவர்கள் யார்? துயரப்படுகிறவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வாக்களிக்கப்பட்டுள்ளது? பூமியை சுதந்தரிக்க யார் வாக்குறுதியளிக்கப்பட்டுள்ளனர்? டேஷ் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தியடைவார்கள். யார் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள்? பரலோகராஜ்யம் யாருக்கு சொந்தமானது? எந்தப் பொருள் அதன் சாரத்தை இழந்தால் பயனற்றதாகி தூக்கி எறியப்படுவதற்கு மட்டுமே தகுதியுடையது? இயேசு தனது சீடர்களை உருவகமாக பூமிக்கு டேஷ் என்று குறிப்பிட்டார். உலகத்திற்கு தன் சீடர்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்று இயேசு அறிவித்தார்? டேஷ் மறைந்திருக்க மாட்டாது என்று இயேசு குறிப்பிட்டார்.
எந்த பொருள் பொதுவாக ஒரு மரக்காலுக்கு அடியில் வைக்கப்படுவதில்லை என்று இயேசு குறிப்பிட்டார்? இயேசு நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்கதரிசனங்களையும் டேஷ் செய்ய வந்தார் என்று கூறினார். நியாயப்பிரமாணத்தின் ஒவ்வொரு அம்சமும் நிறைவேறும் வரை மிகச்சிறிய விவரம் கூட என்னவாக இருக்கும்? பரலோக ராஜ்யத்தில் நுழைய பரிசேயர்கள் மற்றும் வேதபாரகர்களுடையதை விட உங்கள் டேஷ் அதிகமாய் இருக்க வேண்டும். இயேசு பழங்கால சொல்லான நீ டேஷ் செய்யாதே எனக் குறிப்பிட்டார். தன் சகோதரனை நியாயமில்லாமல் டேஷ் செய்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்று இயேசு கூறினார். பழங்கால கட்டளையான நீ டேஷ் செய்யாதே என்பதை இயேசு குறிப்பிட்டார். ஒருவரின் கண் அவர்களை பாவம் செய்ய வழிநடத்தினால் இயேசு என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார்? ஒருவரின் வலது கை அவர்களை பாவம் செய்ய வைத்தால் இயேசு என்ன கடுமையான நடவடிக்கையை முன்மொழிந்தார்? உடலின் ஒரு பகுதியை இழப்பது எதைவிட சிறந்தது என்று இயேசு எச்சரித்தார்?
விவாகரத்துக்கான ஒரே ஒரு அனுமதிக்கப்பட்ட காரணம் எது என்று இயேசு கூறினார்? யாராவது உங்கள் வலது கன்னத்தில் அறைந்தால் இயேசு என்ன செய்ய அறிவுறுத்தினார்? யாராவது உங்களை ஒரு மைல் தூரம் செல்ல கட்டாயப்படுத்தினால் இயேசு என்ன செய்ய அறிவுறுத்தினார்? யாருக்காக இயேசு தன் சீடர்கள் ஜெபிக்க கட்டளையிட்டார்? பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா பூரணடேஷ் என்று இயேசு கூறினார். இயேசு எப்போது மலை மீது ஏறி தம் சீடர்களுக்கு போதிக்க ஆரம்பித்தார்? எந்த குணத்திற்காக பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று விவரிக்கப்படுகிறார்கள்? யார் தேவனை தரிசிப்பார்கள் என்று வாக்குறுதியளிக்கப்பட்டுள்ளது? யூத பாரம்பரியத்தின் எந்த அம்சங்களை இயேசு அழிக்க வரவில்லை என்று கூறினார்? பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவர்கள் என்று அங்கீகரிக்கப்படுவார்கள்?
ஒருவனின் சகோதரனை வீணன் என்று அழைப்பது யாருக்கு கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்? ஒரு மனிதன் தன் மனைவியை விவாகரத்து செய்தால் நியாயப்பிரமாணத்தின்படி அவளுக்கு என்ன ஆவணம் கொடுக்க வேண்டும்? பூமியை பயன்படுத்தி சபதம் செய்ய வேண்டாம் என்று இயேசு எச்சரித்தார், ஏனெனில் அவர் அதை தேவனுடைய டேஷ் என்று கூறினார். இயேசு வானத்தின் மீது சபதம் செய்யக்கூடாது என்று கூறினார், ஏனெனில் அது தேவனுடைய டேஷ் ஆகும். யாராவது உங்கள் அங்கிக்காக வழக்கு தொடர்ந்தால் இயேசு என்ன செய்ய பரிந்துரைத்தார்? சாந்த குணமுள்ளவர்களுக்கு உள்ள குறிப்பிட்ட ஆசீர்வாதம் என்ன? தன் சகோதரனை டேஷ் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்று இயேசு எச்சரித்தார். பலிபீடத்தில் காணிக்கை செலுத்துவதற்கு முன்பு ஒருவன் என்ன முக்கிய செயலைச் செய்ய வேண்டும்? சபதங்கள் பற்றிய தனது போதனையில் இயேசு எருசலேமை எவ்வாறு குறிப்பிட்டார்? கண்ணுக்கு கண் என்ற பாரம்பரிய பழிவாங்கும் கொள்கைக்கு இயேசு முன்மொழிந்த எதிர்மறை கொள்கை என்ன?
Loved the quiz? Hit like, share it with your Bible buddies, and subscribe before the next round begins. Thank you.